மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு அப்படின்றது எந்த பாவம் விருச்சிகம்? உங்களுக்கு 11ஆம் பாவம். 11ஆம் பாவத்துல இந்த ரெண்டு கிரகங்களும் இணைஞ்சிருக்காங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்கள், அதாவது சனிதான் உங்க ராசி அதிபன். ராசி அதிபனுக்கு நட்பா பகையா அப்படின்னா நட்பு கிரகம். அதே மாதிரி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பகை கிரகம். சுக்கிரன் உங்களுக்கு லார்ட் ஆஃப் 5 and 10 அப்படின்னு சொல்லலாம். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், அதுக்கும் அவன் தான் அதிபன். தொழில் ஸ்தானம், அதுக்கும் அவன் தான் அதிபன். செவ்வாய் லார்ட் ஆஃப் 4 and 11, அதாவது சுகஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபன். இப்ப உங்களுக்கு இந்த காம்பினேஷன் வந்து பாருங்க, சுக்கிரனும் செவ்வாயும் காம்பினேஷன் அப்படின்றது லாபஸ்தானத்துக்கு அதிபனான செவ்வாயும் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபனான சுக்கிரனும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்காங்க அப்படின் போது இது ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துங்க. எப்படி அப்படின்னா பல விதத்துல பணம் அப்படின்றது வரும். ஓகேங்களா? பல விதத்துல நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்கம் அப்படின்றது வரும். எங்கெங்க ஒரு விதத்துலயே இன்கம் வர மாட்டேங்குது. ஏழரை நாட்டு சனி முடிஞ்சிச்சு, நிறைய நல்லது வரும் நல்லது வரும் நிறைய பேர் சொன்னாங்க, இது வரைக்கும் வரலைங்க. கவலைப்படாதீங்க, சாலிடா வரும். சனி இன்னும் 2 வருஷம் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய இடத்துல தான் இருக்கான். பியாண்ட் that இந்த காம்பினேஷன் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு பண நடமாட்டம் அப்படின்றது உங்க வீட்டுல இருந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல இந்த காம்பினேஷன் வந்து பாருங்க, நமக்கு இங்க வந்து செவ்வாய் கொஞ்சம் டாமினண்டா இருப்பார். ஓகேங்களா? செவ்வாய் டாமினேட்டா இருப்பாரு அப்படின்ற பட்சத்துல ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் நம்மளுக்கு இப்ப மகரம் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸோட இது வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைங்க, இப்ப நிறைய பேரோட பழக்கம் அப்படின்றது வரும். அவங்க நட்பு உறவு அப்படின்றது வரும். அந்த நட்பு வட்டாரம் அப்படின்றது பெரிதாகும். அந்த நட்பு வட்டாரத்தினால பல உதவிகள் வரும். அதே நட்பு வட்டாரத்தால உபத்திரங்களும் வரும், உபகரணங்களும் வரும், உபத்திரங்களும் வரும் அப்படின்றது தான் இந்த காம்பினேஷனோட அர்த்தம். சரிங்களா? பியாண்ட் that நிறைய பேருக்கு லவ் சக்சஸ் ஆகும், லவ் வரும் வாழ்க்கையில. மகர ராசி அன்பர்கள், நீங்க ரொம்ப இளம் வயசு மகர ராசி அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னா புதுசா காதல் அப்படின்றது மலரும். இல்லைங்க நாங்க மத்தியம வயசு திருமணம் ஆகல, ரிலேஷன்ஷிப் வரும். இள வயசுலேயே ரிலேஷன்ஷிப் இப்ப இருக்கு இல்லைங்களா? ஆல்ரெடி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குங்க. அந்த ரிலேஷன்ஷிப்ல நிறைய பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸ்னோட சப்போர்ட்னால, ஃப்ரெண்ட்ஸ்னோட ஒரு தூண்டுதல்னால.